20 நாட்கள் வெப்ப அலை வீசும். ஏப்ரல் முதல் ஜூன் வரை நாடாளுமன்ற தேர்தல் காலத்தில் நாடு முழுவதும் வெயில் சுட்டெரிக்கும், வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. நீ சொல்லுப்பா, வரும் வராது, வரும் வராது, அப்படி தானே பண்ணீங்க. காலங்காலமாக ஆயிரம் காலங்களாக ஆயிரம் ஆயிரம் வருஷமாக சொல்கிறான், நிறைய புத்தி சொல்கிறான், நிறைய அறி சொல்கிறான், அவ்வளோ ஞானிகள் செத்து போயிட்டான், சொல்லி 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 செத்து போயிட்டான். நீங்கள் திருந்தின பாடுகளை திருந்த போகிறது இல்லை. வெயில் சுட்டரிக்கிறது என்னமோ உண்மை தான். தயவு செஞ்சு கொஞ்சம் பெருசுங்களே, என்ன மாதிரி பெருசுங்க தான் சொல்கிறோம், வீட்டுக்குள்ளேயாவது இருங்க. 19ஆம் தேதி எலெக்ஷனு அன்றைக்கெல்லாம் பத்தின்னு எரியும்னு நினைக்கிறேன். இப்போவே 20 நாள்ன்ட்டாங்களே, இன்றைக்கி தேதி 2, அப்போ பார்த்துக்க எப்படி இருக்கும்னு. தயவு செஞ்சு ஒரு 72 வருஷமாக இந்த ஓட்டு போடுறன்ற பேரில் உன் பிள்ளைங்களெல்லாம் கொன்னுட்ட. நீ போய் சாவு, ஓட்டு போடும்போது வெயில் ஜாஸ்தியாகட்டும் நீ சாவு, ஆனால் அந்த குழந்தைங்களை வெளியே அனுப்பாத. என்ன புரியுதா? பெற்றவங்களே, பெற்றோரே, உங்களுக்கு தான் சொல்கிறேன், குவார்டர் பிரியாணி ஓடாத. வாக்காளர்களுக்கு பூத் ஸ்லிப்பு. நாடாளுமன்ற தேர்தலையொட்டி வாக்காளர்களுக்கு பூத் ஸ்லிப் வழங்கும் பணி நேற்று தொடங்கியது. சென்னை வெப்பேரி ரிசோர்ட் சாலையில் வாக்காளர்களுக்கு பூத் ஸ்லிப் வழங்க பணியை சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரியான டாக்டர் ராதாகிருஷ்ணன் பார்வையிட்டு ஆய்வு செய்த போது எடுத்த படம். டேய் பிள்ளைங்களா, ஏய் சின்ன பிள்ளைங்களா, டேய் ப்ளீஸ்டா, உங்கள் அப்பா அம்மா ஏற்கனவேடா அப்பா 72 வருஷமாக அந்த அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஓட்டை போட்டு கோடாடு கோடி கோடாடு கோடி கோடாடு கோடி படித்த பிள்ளைங்க, படித்த பொண்ணுங்க, எல்லாரையும் குவார்ட்டருக்கும் பிரியாணிக்கும் காசை வாங்கி துண்டு அவங்கள ரோட்டில் விட்டாங்க. நிறைய படித்த பிள்ளைங்க சோறு விற்கிது, இல்லை புடவை கடையில் போய் புடவை விற்கிது. நீங்களாவது உஷாராக இருங்கடா. ஏய் உங்கள் அப்பா அம்மா நேரம் ஓடுவான்டா, பிரியாணி கொடுக்குறேன்னா ஓடுவான்டா, குவார்ட்டர் கொடுக்குறேன்னா ஓடுவான்டா. நீ உங்களை சாவடிக்கிறதுல குறிக்கோளாக இருக்கிறான் அவங்க அப்பா, உங்களை பெற்றவங்க. தயவு செஞ்சு அவங்கள ஓட்டு போட விட்டுறாதீங்களா. அதுவும் மெயின் அந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டே போடாதீங்களா. டேய் ஸ்டாப் பண்ணுங்கடா ப்ளீஸ், உங்கள் அப்பா அம்மாவை ஸ்டாப் பண்ணுங்களா. காவிரி உரிமையை மீட்டு கொடுத்தவர்கள். சரி, இந்தாண்ட பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா காவிரியில் தமிழர் உரிமையை விட்டு கொடுத்தவர்கள், காவிரியில் தமிழர் உரிமையை விட்டு கொடுத்தவர்கள். என்னது, ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போமா, ஒற்றை விரலால். அந்த உங்கள் ஒற்றை விரல் இருக்குல்ல, இவங்ககிட்ட ஒற்றை விரலை ஓட்டு ஓட்டுன்ட்டீங்களா? உங்ககிட்டயும் ஒரு ஒத்த விரல் இருக்குதுல்ல, அதில் கைது போடுறதுன்னா பரவாயில்ல. அதில் தமிழ்நாட்டில் ஆட்டை போட்டாலும் 1000 கோடி, 2000 கோடி, 3000 கோடி தமிழர் மக்கள் எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு போட்டு சேர்த்து வச்சுருக்கீங்களே. அந்த பணத்தெல்லாம் ஒரு பத்திரம் பேப்பர் வாங்கி கையெழுத்தை போட்டு தமிழ்நாட்டு மக்களின் மொத்த பணத்தையும் சுருட்டினமா நான் தான் எல்லாத்தையும் தமிழ் மக்களுக்கே கொடுக்குறேன். வந்து ஒற்றை வரல ஓங்கி அடிங்களேன், ஓங்கி அடிங்க எடப்பாடி அவர்களே, ஓ பன்னீர்செல்வம் அவர்களே.
சூப்பர் எல் நினோ இந்தியாவை பாதிக்குமா? எல் நினோ என்பது பசிபிக் பெருங்கடலின் மேற்பரப்பில் ஏற்படும் வெப்பநிலை அதிகரிப்பை குறிக்கும். இது உலகின் பல்வேறு பகுதிகளில் காலநிலையில் பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். பசிபிக் பெருங்கடலின் மேற்பரப்பு வெப்பநிலை பொதுவாக 26 முதல் 27 டிகிரி செல்சியஸாக இருக்கும். அதன் அளவு 32 முதல் 34 டிகிரி செல்சியஸ் வரை உயர்ந்தால் சூப்பர் எல்னினோ என்று அழைக்கப்படும். இந்திய நிலையில் அமெரிக்காவின் தேசிய பெருங்கடல் மற்றும் வணிக மண்டல நிர்வாகம் வெளியிட்டுள்ள ஒரு குறிப்பில் மார்ச் மற்றும் மே மாதங்களுக்கு இடையே சூப்பர் எல்னினோ ஏற்படலாம் என்று தெரிவித்து உள்ளது. பொதுவாக எல்னினோ தாக்கம் ஏற்படும் போது இந்தியாவில் வறட்சி ஏற்படும் என்று விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறார்கள். கடந்த 2002 மற்றும் 2009 ஆகிய ஆண்டுகளில் எல்னினோ தாக்கத்தால் இந்தியாவில் வறட்சி ஏற்பட்டு உள்ளது. தற்போது இந்தியாவில் கோடை காலம் தொடங்கி உள்ளதால் சூப்பர் எல்னினோவின் தாக்கமும் பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்று கருதப்படுகிறது. வணிக சிலிண்டர் விலை ரூபாய் 30 50 காசு குறைப்பு. எண்ணெய் நிறுவனங்கள் அறிவிப்பு. எல்லாம் மட்டும்தான், எதுவுமே இருக்காது தம்பி. எல்லாம் அப்படி அப்படியே தயாரிக்கப்படுறது எல்லாம் அப்படியே மக்கி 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 அப்படியே மண்ணோட மண்ணாக போயிடும். அதுதான் El Nino, super El Nino. ஓ ரோடர் நாஸ்ட்ரடாமஸ் 13ஆம் உலக பொது ஏகப்பட 1000 2000 வீடியோ சேனலில் போட்டு வச்சுக்க, போய் பாருங்கள், படிங்க. அதனால் இது இறுதி பாவத்தின் சம்பள மரணம். ஆமாம், உலகத்தில் இருக்க எல்லாரும் இங்கே பிரியாணிக்கு கோட்டருக்கு ஆசைப்பட்ட மாதிரி அவன் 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 நாட்டில் அதுக்கு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு ஏழைகளை கொன்று குவித்ததுனால் இயற்கை பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்து எல்லாரையும் தூக்கி சாப்பிட போது தூக்கி சாப்பிட பாவம் இல்லை, தப்பு இல்லை. உன்னை போன்ற மனிதனை எப்படி உன்னால் ஏமாற்ற முடிந்தது, அவனுக்கு துரோகம் செய்ய முடிந்தது? அதனால்தான் நீ அழிகிறாய், அதனால்தான் நீ அழிய போகிற, வேற எதுவும் இல்லை. நீ பண்ண பாவங்களுக்கு தான் நீ வந்து போய் சாக போகிற. இந்திய மீனவர்களின் உரிமையை விட்டு கொடுத்தனர். கச்சத்தீவு விவகாரத்தில் காங்கிரஸ் பிரதமர்கள், ஆமாம், காங்கிரஸ் பிரதமர்கள் அலட்சியம் காட்டினார்கள். வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் சாடல். உண்மைதான் my dear bird world peoples, உங்களுக்கு சரித்திரம் தெரியல, ஏன்னா நீங்கள் படிக்கலை, நீங்கள் எதையுமே தெரிஞ்சுக்க விரும்பலை. காங்கிரஸார் மாதிரி மிகப்பெரிய துரோகிகள் இந்தியாவுக்கு வேறு எவருமே இல்லை. அவ்வளோ துரோகம் பண்ணியிருக்காங்க. நேரு, காந்தி, அந்த பாகிஸ்தானை போய் சின்னாவா யாரோ ஒருத்தவங்க, ஆமாம், நேதாஜியை பிடிச்சி கொடுக்குறேன் சொல்லி ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுங்க, விடுதலை கொடுக்குறேன் நான் மவுண்ட் பேட்டன். சரித்திரம் உங்களுக்கு தெரியல, நீங்கள் படிக்கலை, நீங்கள் படிக்கலை, நீங்கள் படிக்கலை. எல்லா கோட்டிற்கும் குட்டிக்கும் 72 வருஷமாக இந்தியாவில் எல்லாரையும் வித்துட்டி உன் பிள்ளையெல்லாம் கொண்டுட்டீங்களா பாவீங்களா, உன் பிள்ளைங்களெல்லாம் கொண்டுட்டீங்களா. தயவு செஞ்சு இப்போவாவது திமுக, அதிமுக, காங்கிரஸுக்கு ஓட்டு போடாதீங்க.
பிரதமர் மோடி தாக்கு, திமுக இரட்டை நிலைப்பாடு. கச்சத்தீவு விவகாரத்தில் காங்கிரஸை நேற்று முன்தினம் சாடியிருந்த பிரதமர் மோடி நேற்று திமுகவையும் குறை கூறியிருந்தார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் தளத்தில், தமிழ்நாட்டின் நலனை பாதுகாக்க திமுக எதையும் செய்யவில்லை, கச்சத்தீவு விவகாரத்தில் வெளியாகி இருக்கும் புதிய தகவல்கள் திமுக இரட்டை நிலைப்பாட்டின் முகத்திரையை கிழித்து இருக்கிறது. திமுக இரட்டை நிலைப்பாட்டின் முகத்திரையை கிழித்து இருக்கிறது என குறிப்பிட்டு உள்ளார். மேலும் அவர், காங்கிரசும் திமுகவும் குடும்ப அமைப்புகள், அவர்கள் தங்கள் சொந்த மகள்கள் மற்றும் மகன்கள் மகள்கள் உயர வேண்டும் என்று மட்டுமே கவலைப்படுகின்றனர், வேறு யாரையும் பொருட்படுத்துவது இல்லை. கச்சத்தீவு மீதான அவர்களின் அலட்சியம் நமது ஏழை மீனவர்கள் மற்றும் மீனவ பெண்களின் நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். My dear beautiful childrens, தாத்தா உங்களுக்காக எப்போ பார்த்தாலும் உயிரை விட்டுனுக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். பாரு, உங்கள் அப்பா வயசு தான் எனக்கு, புரியுதா? அவங்க அந்த காலத்தில் என்னென்ன அசிங்கமானாங்கன்னு தெரியும். அந்த காலம் என்னமோ இன்றைக்கும் நேற்று இல்லை, இன்றைக்கி நேற்று கஞ்சா வரல, தண்ணி வரல, பொண்ணு வரல, பாலியல் தொல்லை இல்லை. அந்த காலத்தில் கேவலமாக இருந்தது. படிப்பு இல்லாத, ஸ்கூல் இல்லாத, ஒன்றுமே இல்லாத அந்த காலத்திலேயே கிழ பசங்க. அப்போ இளைஞராக இருந்தான் பார்த்தியா, அப்போ சின்ன குழந்தைங்களா இருந்தது பார்த்தியா, அதுங்களை எடுத்துன்னு போய் கண்ணா மாதிரி வேலைகளை பண்ணியிருக்கானுங்க. நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன். அதை நானே பாதிக்கப்பட்டிருக்கிறேன். அதனால் அந்த கிழ பசங்க திருட்டு நாய்ங்க, நீ வேணும் உன்னை புள்ள பெற்றுக்கணும்லாம் பெற்றுக்கலாம், திருட்டு நாய்ங்க அவனுங்க சாவ போகிறானுங்க. அவங்க சாவறதுல மிகப்பெரிய சந்தோஷம் அடைய போகிறோன்னா, ஆனால் நீங்கள் கஷ்டப்பட போகிறீங்களே, நீங்கள் கஷ்டப்பட போகிறீங்களே. அதனால் இந்த திமுக, காங்கிரஸ், அதிமுக எவனுக்கு ஓட்டு போடாலும் மெயினாக கிழ பசங்க அப்படி கசக்குங்க கசக்குங்க. மத குருமார்களின் கதி. அறநெறி சார்ந்த நோக்கில் சமூகத்துக்கு தீங்கு செய்ததாக மத குருமார்களும் அவர்களுடைய சீடர்களும் நிர்மூலமாக்கப்படுவார்கள். லார்க் யூஸ் என்கிற இடத்தில் போப் சார்ந்த ஒரு ஆட்சி பீடத்தை அவர்கள் உருவாக்கி இருப்பார்கள். முஸ்லிம் ஆட்சியாளர்களுடன் விவகாரம் இருக்கும். லார்க் யூஸ் பாலத்தில் சூழ்ச்சி நடக்கும். முறை தவறிய குருமார்களும் அவரை சேர்ந்தவர்களும் கொல்லப்படுவார்கள். இது 2020-இலிருந்து 2025 காலகட்டத்தில் நிகழும். யார் சொல்கிறாங்க? நாஸ்ட்ரடாமஸ் சொன்னதெல்லாம் நடக்கிறது. அதனால் தயவு செஞ்சு நாஸ்ட்ரடாமஸ் புக்ஸில் பார்த்தீங்களா, சொன்னதெல்லாம் நடக்கிறது. புஸ்தகம் கிடைக்க வாங்கி படிங்க. இத்தாலியை வெல்லும் ஈராக் படை.
முஸ்லிம் ஆட்சி காலத்தில் போப்பின் மீது ஈராக்கிய குடி மக்களுக்கு கோபம் வரும். அவர்கள் தங்கி இருக்கும் டாரகோனி நகரம் அவிக்னான் நகருக்கு அருகே இருக்கும். விளையாட்டு போட்டிகள், மத சம்பந்தமான பணிகள், விருந்து என்று அந்நகரில் நடந்து கொண்டே இருக்கும். அவற்றில் கலந்து கொள்ள போப்பு அழைக்கப்படுவார். ஆனால் அந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கு பதிலாக ரோன் நதி பக்கம் அவர் தப்பி செல்வார். ஈராக்கு படை வாட்டிகனை கைப்பற்றும், மத சம்பந்தமான ஆட்சி பீடத்தை அழிக்கும், புனித தலங்களையும் பாழ்படுத்தும். இந்நிகழ்வு 2003 to 2025 காலகட்டத்தில் நடக்கக்கூடும். நாஸ்ட்ராமஸ் சொன்னதெல்லாம் நடக்கிறது. My dear beautiful peoples, உங்ககிட்ட பேசுறதுல கத்துறதுல எந்த பிரயோஜனம் இல்லைன்னு எனக்கு தெரியும், புரியுதா? வாடிகன் சிட்டி புனிதர்களின் ஸ்தலம், ரைட்டு, ஓகே. கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் அப்படியே மூலாதார, ரைட்டு, ஓகே. போப் அங்கே தான் இருக்கிறார், ஓகே. அங்கே தானே சுவிஸ் பேங்கு இருக்குது. வாடிகன் சிட்டி, சுவிட்சர்லாந்து, அங்கே தானே சுவிஸ் பேங்க் இருக்குது. உலகத்தில் இருக்கிற எல்லா திருட்டு அயோக்கிய ராஸ்கல்ஸு, கார்பரேட் கம்பெனிக்காரன், கட்சிக்காரன், முதலமைச்சர் எல்லா கள்ளப்பணமும் அங்கே தான் இருக்குது. எப்படியா ஒரு கள்ளப்பணத்தை புனித ஸ்தலம் இருக்கிற வாட்டிகன் சிட்டி இருக்கிற போப்பாண்டவர் இருக்கிற இடத்துல கள்ளப்பணத்தை பாதுகாப்பாக பத்திரமா வைக்கிற நாடாது? அதோடைய அழிவு ரொம்ப குயிக்காகுது. அடாச்சி உங்ககிட்ட பேசி பேசி என் தலை வலிக்குது. படிக்காத உங்ககிட்ட பேசி பேசி கரும. நான் அந்த நாட்டில் பிறந்தது தப்பாக இருக்கலாம், அதுக்காக இதெல்லாம் சொல்லாமலாம் என்ன இருக்க முடியாது. 33 வயசு இயேசு என்னை செத்துட்டாரு. 400 வருஷம்னா கதை எங்கே கதை? கான்ஸ்டன்டைன்னு ஒருத்தன் பிறந்தான், அவன் தான் கிறிஸ்துவ மதத்தில் எவன் சொல்லணும்னா எல்லாரையும் கொன்னான். சுங்க சாவடிகளில் கட்டண உயர்வு நிறுத்தி வைப்பு. தேர்தலுக்கு பிறகு உயர்த்த முடிவா? ஏற்கனவே சுங்க சாவடிகள் இங்கேருந்து போக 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 போப்பா. நான் இப்போ இங்கேயும் ரீசெண்ட்லி இங்கே போயிட்டு வந்தேன். எங்கே பார்த்தாலும் அந்த ஒரு டோல்கேட்டா? ஆமாம். இப்போது டோல்கேட்டில் ஒரு விஷயம் ஒன்று பண்ணால் இந்த பணத்தெல்லாம் எடுத்துன்னு போகாமல் தடுக்க முடியுமா? முடியாதா? இப்போ ஏர்போர்ட்டில் வந்து அந்த ஒரு அந்த ஸ்கேனிங் இது இருக்குல்ல, ஒரு டிவைஸ், இந்த பேக்கெல்லாம் உள்ளே அனுப்புகிறாங்க, கன்வேயர் பெல்ட்டாக அது உள்ளே போய் அப்படி வெளியே வருமே. அந்த மாதிரி ஒவ்வொரு டோல்கேட்லேயும் வச்சா என்ன? கார் ஆகட்டும், இல்லை ஆட்டோ ஆகட்டும், பைக் ஆகட்டும், எது ஆகட்டும், அவ்வளோ டோல்கேட் இருக்குது. எல்லா டோல்கேட்லேயும் அதை வச்சா திருட்டு பசங்க ஈஸியாக பிடிக்கலாம்ல? பிடிக்கலாமா? பிடிக்க முடியாதா? வேணும்னே இவனுங்க அதை வளர்க்குறாங்கப்பா. விஸ்வரூபம் எடுக்கும் கச்சத்தீவு விவகாரம்.
10 ஆண்டுகள் தூங்கிவிட்டு மீனவர் மீது திடீர் பாசமா? 10 ஆண்டுகள் தூங்கிவிட்டு மீனவர்கள் மீது திடீர் பாசமா? 10 ஆண்டுகள் தூங்கிவிட்டு மீனவர்கள் மீது திடீர் ஆசமா? அவர் கேள்வியிலேயே பதில் இருக்கு பாருங்க. தேர்தலுக்காக பிரதமர் மோடி நாடகம், தேர்தலுக்காக பிரதமர் மோடி நாடகம், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடும் தாக்கு. 10 ஆண்டுகளுக்கு இல்லாமல் திடீர் பாசம். அப்போனா உண்மையை ஒத்துக்கிறார். 10 ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படிதான், அன்றைக்கே கேட்டுக்கலாமா, அதுக்கு முன்னாலே கேட்டுக்கலாமான்னு கேட்க வர்றாரு. என்ன கேட்க வர்றார்? தயவு செஞ்சு அன்பானவர்களே, my dear board peoples, Congress ஆகட்டும், அதிமுக ஆகட்டும், திமுக ஆகட்டும், எம்ஜிஆரோட முடிஞ்சு போச்சு, அது வேறு, அந்த சாப்டரே வேறு. அவரை பற்றி இங்கே பேசக்கூடாது, நாக்காண்டாயிடுவோம். அப்புறம் அவரை பற்றி பேசுறதுக்கு எவனுக்குமே தகுதி கிடையாது. இந்த 3 காங்கிரஸு, திமுக, அதிமுக எல்லாம் வந்து இந்த நாட்டு குடிமக்களை கொன்று குவிக்கிறதுக்காக வந்தவங்க. நீங்கள் கவனிக்கலைனாக்க எல்னினோ ஆண்டு பார்த்துக்கோ, பேசாமல் விட்டுடுங்க. எல்னினோ பார்த்துக்கோ, எல்னினோ ஆண்டு இவங்களை அழிக்கிறதுக்காகவே வருது. அது தேர்தல் விழிப்புணர்வு ரங்கோலி. கர்நாடக மாநிலம் சிக்குமங்களூருவில் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பின் அவசியத்தை வலியுறுத்தி ரங்கோலி போட்டி நடத்தப்பட்டது. போட்டியில் பெண்கள் உற்சாகமாக கலந்து கொண்டு கோலமிட்ட போது எடுத்த படம். என்னம்மா இப்படி பண்ணுறீங்களே அம்மா? விழிப்புணர்வு யாருக்குமா வேணும்? உங்களுக்கு தானம்மா வேணும். ரோட்டில் கோலம் போட்டுட்டா விழிப்புணர்வு வந்துடுமா? விழிப்புணர்வு உங்களுக்கு தானே அம்மா, நீங்கள் தான் யாம்மா? உங்கள் கஷ்டம், உங்கள் துயரம், உங்கள் துன்பம், உங்கள் பிள்ளைங்க ஏன் ரோட்டில் நிற்கிது, ஏன் வேலைக்கு போக முடியல, ஏன் உங்கள் பெண்கள், சில பெண்கள், உங்கள் வீட்டு பெண்கள், உங்கள் வயிற்றில் வந்த பெண்கள் ரோடில் விபச்சேரியாக தொப்புளை காட்டி மாறை காட்டி பொழப்பு நடத்தினுக்குது. விழிப்புணர்ச்சி யாருக்கம்மா வேண்டும்? உங்களுக்கு தாம்மா வேண்டும். நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க முடியாத உங்களால் ஓட்டு போடலாம் கூட பரவாயில்லம்மா, இப்படிலாம் ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லி மக்கள் மனதை மாட்டி நாட்டை கெடுத்து குட்டிச்சவராக்காதீங்க. இதுவும் பாவம்தான். இந்த மாதிரி ஓட்டு போடு ஓட்டு போடுன்னு சொல்கிறதும் பாவம்தான். சென்னை வாக்காளர் பட்டியலில் குளறுபடிகள், அதிமுக புகார். சென்னை தலைமை செயலகத்தில் தலைமை தேர்தல் அதிகாரியிடம் அதிமுக வக்கீல் பிரிவு இணை செயலாளர் பாபு முருகவேல் அளித்த புகாரில் கூறப்பட்டிருப்பதாவது: வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு கடந்த டிசம்பர் 20, 21 தேதிகளில் தியாகராய நகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் நடந்து முடிந்தது. அதில் 528 வாக்காளர்கள் பெயர் நீக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் அவர்கள் அந்த பகுதியில் தான் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களை மீண்டும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டும். உரிய அடையாள அட்டைகள் வைத்திருக்கிற நிலையில் அவர்களுக்கு வாக்களிக்கிற தகுதியை வழங்க வேண்டும். அதே பகுதியில் தொடர்ந்து ஒரு வாக்குச்சாவடியில் ஓட்டு போட்டுக் கொண்டிருக்கிற வாக்காளர்களின் பெயர்கள் தொலைதூரத்தில் இருக்கிற வாக்குச்சாவடிக்கு மாற்றி திருத்தம் செய்து வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டு உள்ளது. தூரத்தை கருதி அவர்கள் வாக்களிக்க தவறும் பட்சத்தில் அவர்களின் வாக்கு வீணடிக்கப்பட்டுவிடும். எனவே இதில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.
தமிழகத்திற்கு மாநில செலவின பார்வையாளர் நியமனம். 6.23 கோடி வாக்காளர்களுக்கும் பூத் ஸ்லிப் வழங்கும் பணி தொடக்கம். தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். ஒரு விஷயம் சொல்கிறாரு. அது என்ன சொல்கிறாருன்னா, பிற கட்சி தலைவர்களை தரம் தாழ்த்தி பேசுவதை நட்சத்திர பேச்சாளர்கள் தவிர்க்க வேண்டும். ஒரு பிரச்சார கூட்டத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியது குறித்து மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் விளக்கம் கேட்கப்பட்டுள்ளது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 69ல் வந்து அண்ணா இறந்தார். உடனே அப்படியே கருணாநிதி ஆட்சிக்கு வந்தார். அப்புறம் ஒரு 8-9 ஆண்டு ஆட்சி பண்ணார். 77ல் எம்ஜிஆர் ஆட்சி அமைச்சார். 2 ஆண்டுகள்லேயே வந்து டிஸ்மிஸ், இந்திரா காந்தி டிஸ்மிஸ், கருணாநிதி இந்திரா காந்தியும் சேர்ந்து டிஸ்மிஸ் நடந்தது. திருப்பி மறுபடியும் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்து அவர் சார வரைக்கும் வந்து அவர் தான் இருந்தார். ஆனால் மேடை பேச்சு நாகரிக பேச்சாக இருந்தது. இன்றைக்கி மாதிரி மேடை பேச்சில் ஐயோ உலகத்தில் இருக்கிற எல்லா கெட்ட வார்த்தையும் பேசுகிறான். கர்மம் பிடிச்சவனுங்க, சி மேடை பேசுகிறானுங்க இவனுங்க. சி விஜில் புகார்கள். தேர்தல் நடத்தை விதி மீறலை படம் எடுப்பவர்கள் இனி சி விஜில் செயலி மூலம் எடுத்து அதை பதிவேற்றம் செய்யுங்கள். சி விஜிலில் புகார்களை அனுப்புகிறவர்களின் பெயர் வெளிவராது. பொதுமக்களும் அரசியல் கட்சியினரும் இந்த செயலியை ஆதாரபூர்வமான புகார்களை பதிவு செய்ய பயன்படுத்த வேண்டும். இந்த செயலியை பயன்படுத்தி இதுவரை 1822 புகார்கள் வந்தன. அதில் 1803 புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு உள்ளது. 19 மனுக்கள் விசாரணை மட்டத்தில் உள்ளது. ஸோ இது ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஐடியா பியூட்டிஃபுல் பீப்புள்ஸ். எங்கே தவறுகள் நடந்தாலும் சட்ட விதி மீறலுக்கு எதுவாக இருந்தாலும், தேர்தல் விதி மீறலாக இருக்கட்டும், வேறு எந்த விதி மீறலாக இருக்கட்டும், தயவு செஞ்சு பாருங்க. அவங்களே கேட்குறாங்க. இது யார் கேட்குறாங்க? தலைமை தேர்தல் அதிகாரியே கேட்குறாங்க. அந்த விஜிலை, அந்த சி விஜிலை பயன்படுத்தி எடுத்து அனுப்புங்க. பூத் ஸ்லிப் வழங்கும் பணி. சென்னை மெரினாவில் உள்ள கருணாநிதி நினைவிட ஒளி ஒலி காட்சி அரங்கத்தை மூட வலியுறுத்தி அதிமுக தரப்பில் புகார் தரப்பட்டு உள்ளது. அதில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள செய்தித்துறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு உள்ளது. தமிழகத்தில் தேர்தல் பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக ஏற்கனவே 25 கம்பெனி துணை இராணுவம் வந்து உள்ளது. மேலும் 165 கம்பெனி துணை இராணுவ வீரர்களில் ஒரு பகுதி வந்துள்ளனர். அவர்கள் ஓரிரு நாட்களில் வந்து விடுவார்கள். 6.23 கோடி வாக்காளர்களுக்கு பூத் ஸ்லிப் வழங்கும் பணி தொடங்கப்பட்டது. அவை 7ஆம் தேதிக்குள் விநியோகிக்கப்படும். வாக்காளர் வழிகாட்டி கையேடு விநியோகமும் ஏற்கனவே தொடங்கி நடந்து வருகிறது. அந்த கையேட்டின் மூலம் வாக்காளர்கள் தங்களின் வாக்குச்சாவடி இருப்பிடத்தை அறிந்து கொள்ளலாம்.
நிவாரண நிதி. தேர்தல் பணியின் போது இறந்தால் அவர்களுக்கு நிவாரண உதவியாக ரூபாய் 15 லட்சம், பெரிய அளவில் காயம் அடைந்தவர்களுக்கு ரூபாய் 7.5 லட்சம், லேசான காயம் அடைந்தவர்களுக்கு ரூபாய் 40,000 வழங்கப்படும் என்று தேர்தல் கமிஷன் அறிவித்து உள்ளது. போக்குவரத்து காவலர் ஒருவர் பணியின் போது இறந்தது தொடர்பாக அவருக்கு நிவாரணம் வழங்க கேட்டு தலைமை தேர்தல் அதிகாரிக்கு பரிந்துரைக்கப்பட்டு உள்ளது. பயங்கரவாத தாக்குதல்களில் இறப்பு ஏற்பட்டால் அவர்களுக்கு இறப்பு நிவாரணம் இரு மடங்காக உயர்த்தி வழங்கப்படும். அரசியல் தலைவர்களை வரவேற்று நாளிதழ்களில் அரசியல் கட்சிகள் வேட்பாளர்கள் அளிக்கும் விளம்பரங்களுக்கு தேர்தல் கமிஷன் ஒப்புதல் தேவை. ஆனால் தலைவர்களை வரவேற்று தனிநபர்கள் நாளிதழ்களில் தரும் விளம்பரங்களுக்கு தேர்தல் கமிஷன் ஒப்புதல் தேவை இல்லை. கச்சத்தீவை திருந்தே கொடுத்துவிட்டு திமுக நாடகம். அண்ணா ஆவணங்களை வெளியிட்டு அண்ணாமலை பரபரப்பு பேட்டி. கச்சத்தீவு தொடர்பாக தகவல் அறியும் உரிமை சட்ட ஆவணங்களை வெளியிட்டு அண்ணாமலை கோவையில் பேட்டி அளித்தபோது எடுத்த படம். ஆமாம் அன்பானவர்களே, இந்த விஷயம் கண்டிப்பாக ரொம்ப சர்க்காரியா கமிஷன் ஏதோ பிரச்சனை, கருணாநிதியை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடலாம், உள்ளத்துக்கு போட்டுடலாம், ஏதோ ஒரு நாட்டு ஓடிச்சு சரியாக தெரில. நல்லா தெரியும் கச்சத்தீவை வந்து இலங்கை ஆட்டை போடலான்னு நினச்சிது. அது ராமநாதபுரம் மன்னருடைய சொத்து, தமிழ்நாட்டின் சொத்து. அதை தெரிந்தே தாரை வார்த்து கொடுத்தவர்கள் தடுத்திருந்திருக்கலாம். ஜெயலலிதா அம்மா கூட கேஸெல்லாம் போட்டாங்க, இவங்க யாரையும் எதுவுமே போடல. தயவு செஞ்சு மீனவ குடும்பத்தின் பிள்ளைகளே, உங்கள் அப்பா ஜெயிலுக்கு போனதுக்கு காரணம், உங்கள் போட்டெல்லாம் பிடுங்கிட்டு போனதுக்கு காரணம் இந்த கருணாநிதி தான். திமுகவுக்கு ஓட்டு போடவே போடாதீங்க. அப்படி நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னா இயற்கை உங்களை கொன்று விடும் நான் சொல்லுகிறேன். இந்த பாவ பூமி இது, இந்த பாவ பூமி கோட்டிருக்க பிரியாணி உங்கள் அப்பா உன்னை வெத்துட்டான், புரியுதா? தமிழ்நாடு இன்னும் மோசமாக உங்களை வித்துடுச்சு. சதுரங்க வேட்டை படம் வசனம் போல ஆசையை தூண்டி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தது திமுக. எடப்பாடி பழனிசாமி தாக்கு. சோழிங்கநல்லூரில் அதிமுக வேட்பாளர் விஜயனை ஆதரித்து கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசிய போது எடுத்த படம். ஆசையை தூண்டி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தது திமுக. அப்போ நீங்கள் மட்டும் என்னங்க பண்ணீங்க? கோபமாகவே பேசி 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 காசே கொடுக்காம, பணமே கொடுக்காம, செலவே பண்ணாமல், கூவத்தூரில் டான்ஸு கீன்ஸெல்லாம் ஆகாமல் அப்படியே ஆட்சிக்கு வந்துட்டீங்களா? எல்லாம் ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள் தான் என்பதை தயவு செய்து நீங்கள் உணர வேண்டும் எடப்பாடி அவர்களே. ஆமாம், எக்ஸ் தானே நீங்கள். நீங்கள் புதுசாக முதலமைச்சர் வந்தாலும் நான் அப்படி தான் பேசுவேன். ஏன்னா என் பேர் ஜான் பாஸ்கோ. பதிவு பண்ணி வச்சுங்க, சரியா? அவங்க நீங்கள் எல்லாருமே மக்களை ஆசை வார்த்தை காட்டி ஏமாற்றுபவர்கள் தான். ஒருவரை கட்டாயப்படுத்தி நண்பராக்கி விட முடியாது.
பிறரை அடக்கி ஆள முற்பட்டால் பகை உங்களை தேடி தானாக வந்துவிடும். உங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இருக்குமானால் உங்கள் பக்கம் எவரும் தங்கள் பார்வையை செலுத்த மாட்டார்கள். உலகத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சி நண்பர்களோடு இருப்பது தான். நல்ல நண்பனை பெற்றவன் தீமைகளிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்கிறான். ஒரு தாயின் பரிவை நாம் நோயுற்ற காலத்தில்தான் புரிந்து கொள்ள முடியும். சிந்திப்பதும் பேசுவதும் செயல்படுவதும் தனி நபரின் அடிப்படை உரிமைகள். சாக்ரடீஸ். உண்மையை கொன்றுவிட்டு அதன் கல்லறையில் நான் நிற்க விரும்பவில்லை. உண்மைக்காக என் உயிரையும் கொடுப்பேன். சாக்ரடீஸ்.